عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயர் போற்றி புகழ்ந்து ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்கள் குடும்பத்தார்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சத்தியத்தையும் ஏகத்துவத்தையும் நமக்கு எடுத்துச் சொன்ன இமாம்கள், குறிப்பாக அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இந்த மக்ரிப் தொழுகையை தொழுது முடித்துவிட்டு அவனுடைய இல்லத்தில் அவனுடைய மார்க்கத்தை கேட்டறிவதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் வந்து சேரட்டுமாக. அன்பிற்கினிய அருமையான பெருமக்களை, ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மக்ரிப் தொழுகைக்கு பிறகு தொடர்ச்சியாக ஒரு தலைப்பின் கீழ் முக்கியமான நமது வாழ்க்கைக்கு பாடங்களும் படிப்பினைகளும் நிறைந்த அல்லாஹ்வின் வசனங்களையும் நபிகளாரின் பொன்மொழிகளையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் அழிக்கப்பட்ட சமுதாயங்களும் நாம் பெற வேண்டிய பாடங்களும் என்கிற தலைப்பின் கீழ் மூன்றாவது வாரமாக இன்றைக்கு நாம் சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். நமக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்கள் பல காரணங்களால் அல்லாஹ்வின் கோர பிடியால் அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. அந்த காரணங்கள் என்ன என்பதனை நாம் தெரிந்து கொண்டால் அல்லாஹ்வின் கோபத்திலிருந்தும் அவனுடைய தண்டனையிலிருந்தும் நம்மால் விலகி வாழ முடியும். அந்த அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி, முஸ்லிம் இமாம் தனது கிதாபில 5180வது நபிமொழியாக இந்த நபிமொழியை பதிவு செய்வாங்க. புகாரி இமாம் தனது கிதாபில 7288வது செய்தியாக இந்த நபிமொழியை பதிவு பண்ணுவாங்க. தஊனி மா தரக்தும், தஊனி மா தரக்தும், உங்களை நான் எந்த விஷயத்தில் விட்டுவிட்டேனோ அந்த விஷயத்தில் என்னை விட்டு விடுங்கள். அதாவது ஒரு விஷயத்தை குறித்து இதை இப்படி செய்யுங்க, அப்படி செய்யுங்க, அந்த மாதிரி செய்யுங்க, இந்த மாதிரி செய்யாதீங்க, இந்த மாதிரி விலாவரியா சொல்லாம பொதுவா ஒரு விஷயத்தை நான் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டேன் அப்படின்னா நீங்களும் அந்த மாதிரியே செஞ்சிருங்க.
விளக்கமா சொல்ல வேண்டிய நேரங்கள்ல சொல்ல வேண்டிய இடத்துல அதை சொல்லணும் அப்படின்றது எனக்கு தெரியும். நான் எதை உங்களுக்கு அப்படியே விட்டுட்டேனோ அந்த விஷயத்துல என்ன நீங்க விட்டுருங்க. இன்னமா ஹலக்க மன்கான கபுலக்கும் பி சுஆலிஹிம் வஹ்திலாஃபிஹிம் அலா அம்பியாயிஹிம். உங்களுக்கு முன் சென்ற சமுதாயங்கள் அழிந்ததெல்லாம் அதிகமாக கேள்வி கேட்டதினாலும் தங்களுடைய நபிமார்கள் விஷயத்தில் கருத்து வேறுபாடு முரண்பாடு கொண்டதாலும் தான் அவர்கள் அழிந்து போனார்கள். ஃபைதா நகைத்தக்கும் ஃபைதா நகைத்துக்கும் அன் ஷையின் ஃபஜ்தனிபூஹு. ஒரு விஷயத்தை செய்யாதீங்க, ஒரு விஷயத்தின் பக்கம் நெருங்காதீங்க அப்படின்னு உங்களுக்கு நான் கட்டளையிட்டால், உங்களை நான் தடுத்தால் அந்த விஷயத்தை விட்டு முற்றிலுமாக நீங்கள் தவிர்ந்து விடுங்கள். வைதா அமர்த்துக்கும் பி அம்ரின் ஃபஅது மின்ஹு மஸ்ததஅதும். ஒரு காரியத்தை குறித்து இதை செய்யுங்கள் என்று நான் கட்டளையிட்டால் முடிந்த அளவிற்கு அதை நீங்கள் செய்யுங்கள். எவ்வளவு அழகான வழிகாட்டுதலை பாருங்க. ஒரு விஷயத்தை குறித்து உங்களை நான் தடுத்துட்டேன்னா முற்றிலும் அதை விட்டு நீங்க தவிர்ந்துருங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஏவுனேன் அப்படின்னா உங்களுடைய உடம்புல எவ்வளவு சக்தி இருக்குது, உங்களால எவ்வளவு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நபிமொழியில நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நபிமொழியினுடைய ஆரம்பத்திலேயே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு விஷயத்தை குறித்து நான் உங்களுக்கு சொல்லிட்டு போனேன் அப்படின்னா சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு போயிருங்க. அதை அப்படி செஞ்சிருப்பாங்களோ, இப்படி செஞ்சிருப்பாங்களோ, இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களோ, அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு தேவையில்லாத கேள்விகளை எழுப்பி அதற்கு நீங்க விடை தேட ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களை வழிகேட்டில் கொண்டு போய் விட்டுரும். அதனால நான் மூடலா ஒரு விஷயத்த சொன்னேன் அப்படின்னா அதை நீங்க அப்படியே எடுத்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு போயிருங்க அப்படின்றாங்க. அடுத்து சொல்றாங்க, உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமுதாயங்கள் அழிக்கப்பட்டதற்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒரு காரணம், அவங்க அதிகமா நபிமார்கள்ட்ட கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை தெளிவு பெறுவதற்காக வேண்டி கேள்வி கேட்பது தவறு கிடையாது. இதை கேட்டு குழப்பத்தை உண்டாக்கணும், அல்லது தான் ரொம்ப திறமையான ஒரு ஆள், எதை கேட்டாலும் எனக்கு அதுல இருந்து கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு ஞானம் இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்துல கேட்கறது, அல்லது தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் வேற எந்த விஷயத்துக்காக வேண்டி கேள்வியை கேட்டாலும் அது ஒரு குழப்பத்துல கொண்டு போய் விட்டுரும், அழிவுல கொண்டு போய் விட்டுரும். புரோஜனமான தேவையான கேள்விகளை கட்டாயமா நம்ம கேட்டுதான் ஆகணும். குர்ஆன்லையும் நபிமொழிகள்லையும் நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அல்லாஹ்வே குர்ஆன்ல சில இடங்கள்ல கேள்வியாக கேட்டு அதுக்கு பதில் சொல்லுவாங்க. எஸ் அலூனக அனில் ஹிலால், எஸ் அலூனக அனில் ஹம்ர் எஸ் அலூனக மாதா யுன்ஃபிகூன், எதை செலவு செய்ய வேண்டும் என்று நபியே உம்மிடத்துல கேள்வி கேட்கிறாங்க. எப்படி செலவு செய்யணும் அப்படின்றத பற்றி கேட்கிறாங்க. மதுவை பற்றி உம்மிடத்துல கேள்வி கேட்கிறாங்க, சூரியனை பற்றி கேள்வி கேட்கிறாங்க, சந்திரனை பற்றி கேள்வி கேட்கிறாங்க. அப்போ அதுக்கெல்லாம் நீங்க இப்படி பதில் சொல்லுங்க. எதுக்கு அவங்க அப்படி கேள்வி கேட்கிறாங்க? கேள்வி கேட்கறது தப்புன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லலை. நியாயமான கேள்வி அவங்க கேட்கிறாங்க, அதற்கு தகுந்த பதிலை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த மாதிரி சஹாபாக்களுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்களை கேள்விகளாக கேட்டுதான் தெரிந்தும் கொண்டாங்க. அப்போ நியாயமான தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை கேள்வி கேட்கறது தவறு கிடையாது. அநியாயமான முறையில எந்த ஒரு மார்க்க விளக்கத்தை நம்ம தெரியணும் அப்படின்னு நோக்கம் இல்லாம வீணாக கேள்வி கேட்பது நமக்கு அழிவை பெற்று தந்துவிடும். அந்த மாதிரி இறுதியில சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுல நிறைய நன்மைகள் இருக்கும். எதை விட்டு நம்மளை தடுக்கிறாங்களோ வெளிப்படையா பார்க்கும்போது நமக்கு அதுல நட்டம் ஏற்படுற மாதிரி தெரியும். இந்த விஷயத்தை நீங்க செய்யாதீங்க அப்படின்னு நமக்கு கட்டளை இடுறாங்கன்னா அதை முற்றிலும் அதை விட்டு நம்ம தவிர்த்துக்கணும். இல்லையே இந்த காலகட்டத்துக்கு இது செட் ஆகாத, இந்த காலகட்டத்துக்கு இப்படி வாழ்ந்தாதான் சரியாகும், அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க இந்த காலகட்டத்துக்கு அது செட் ஆகாது, அதனால நம்ம வந்து இதை செய்யலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு சமகாலத்துல வாழக்கூடியவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வட்டி இல்லாத வாழ்க்கையை வாழவே முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. இருந்தாலும் வட்டியை விட்டும் விலகி வாழணும் அப்படின்னு ஒருத்தர் முயற்சி பண்ணி அதுக்காக வேண்டி சில நடவடிக்கைகளை எடுத்தாங்கன்னா வாழ முடியும். வட்டியே கலக்காத, வட்டி பொருளே கலக்காத அளவுக்கு உண்டான ஒரு சூழல் நம்ம இருக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளால இருக்க முடியும். அதையும் தாண்டி ஒரு சில நிபந்தனையின் காரணமாக நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா, மாட்டிக்கிட்டோம்னா நிபந்தனைனா என்ன, நிர்பந்தம்னா என்ன? இப்போ உதாரணமா வாகனம் இன்னைக்கு ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையா இருக்கு. இன்னைக்கு நம்ம வாகனம் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா எது போட்டே ஆகணும், இன்சூரன்ஸு போட்டே ஆகணும். இன்சூரன்ஸ் போடாம என்ன செய்ய முடியாது, வண்டியை எடுக்க முடியாது, ஓட்ட முடியாது. அப்படி ஓட்டினா அந்த இன்சூரன்ஸ் எடுக்காம இருக்கிறதுக்காக வேண்டி மாசத்துக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு யாராச்சும் பிடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும், வைக்கணும், போகணும். அப்போ இது வந்து நிர்பந்தம் ஆயிடுச்சு. நம்ம வாழக்கூடிய இந்த நாடு என்பது முழுக்க முழுக்க இஸ்லாமிய நாடு கிடையாது. எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருக்கிறதுனால பொதுவான ஒரு சட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அந்த சட்டத்துக்கு உட்பட்டு நம்ம வாழ்ந்தாக வேண்டும். அப்படி நம்ம வாழும் பொழுது இப்போ இன்சூரன்ஸ் வந்து சில வண்டிக்கு எடுக்கிறோம் அப்படின்ற போது இதை அல்லாஹ் நம்மளை வந்து தண்டிப்பானா அப்படின்னா இதை அல்லாஹ் மன்னிக்க கூடும். இதை நம்ம வேணும்னே செய்யலை, நம்முடைய சக்திக்கு உட்பட்டு செய்யலை, நம்முடைய சக்திக்கு அப்பாற்பட்டு இது நடக்குது, அல்லாஹ் மன்னிக்க கூடும். இதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்ம மன்னிப்பு கேட்க தான் செய்யணும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி நம்முடைய சக்திக்கு மிஞ்சி நிர்பந்தத்தின் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு விஷயங்களை செய்யற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹ் அதனை மன்னிக்க கூடும். அது அல்லாது தவிர்ந்து வாழ முடியும் அப்படின்ற ஒரு சூழல்ல இருந்துக்கிட்டு நமக்கு நாமே ஆறுதலை சொல்லிக்கிட்டு இதெல்லாம் விட்டு நம்மளால இருக்க முடியாது. உதாரணமாக ஒரு ஏசி ஒன்று எடுக்க வேண்டியிருக்கு, வெயில் காலமாக இருக்குது, ஏசியில் எடுக்கணும். அப்போ ஏசி எடுத்தால் நம்மக்கிட்ட கையில் காசு இல்லை, ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா கொடுத்து எடுக்க முடியலை. இப்போ இதை நம்ம லோனுக்கு எடுக்கலாமா, இது அத்தியாவசியமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இன்னைக்கு நிறைய பேர் ஆமாம் அடிக்கிற வெயிலுக்கு ஏசி அத்தியாவசியம்தான், யார் 40,000 ரூபா 50,000 ரூபா கடன் தரான், அந்த கடைக்காரன் வந்து என்ன செய்யறான், லோனுக்கு தரான், அப்புறம் நம்ம வாங்கிக்கலாம். இது அத்தியாவசியம் கிடையாது. இந்த ஏசி இல்லாமல் நம்மளால் உயிர் வாழ தான் முடியும். நம்ம வந்து ஒரு மட்டு போட்ட வீட்டிலேயே நம்மளால் இருக்க முடியலை அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா எத்தனையோ பேர் சீட்டு வீட்டில் இருக்கிறாங்களே, அப்போ அவங்கெல்லாம் உயிர் வாழ முடியத்தானே செய்யுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை இதெல்லாம் அத்தியாவசியம் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு தவறின் பக்கம் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அப்போ ரசூலுல்லாஹ் எதை விட்டும் நம்மை தடுத்தார்களோ அதை விட்டு முற்றிலுமாக நாம் தவிர்ந்து வாழ வேண்டும். எதை நமக்கு கட்டளையிட்டாங்களோ அதை முடிஞ்ச அளவுக்கு, அப்போ சுன்னத்தான விஷயங்கள்லாம் இருக்குது, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், அதை நம்ம செய்யணும். ஃபர்லான சில விஷயங்கள் இருக்குது, அதை கட்டாயமாக நம்ம செஞ்சுதான் ஆகணும். சுன்னத்தான விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம அதை வந்து என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். இல்லாத பட்சத்தில் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது குற்றம் கிடையாது. இது ஒரு செய்தி. அடுத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை குறித்து வரக்கூடிய இன்னொரு ஒரு நபிமொழி முஸ்லீம்ல 5180வது நபிமொழியாக இந்த நபிமொழி பதியப்பட்டிருக்குது. அப்துல்லா பின் அம்ர் இப்னுல் ஆஸ் என்கிற நபித்தோழர் இந்த செய்தியை சொல்றாங்க. ஹஜ்ஜர்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நான் போனேன். அப்படி போகும் பொழுது ஃபஸமிஅ அஸ்வாத ரஜுலைனி இஹ்தலஃபா ஃபி ஆயத்தின், ஒரு ரெண்டு பேர் குர்ஆனுடைய ஒரு ஆயத்து விஷயமா அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு பயங்கரமான சப்தம். ஒரு ஆயத்து விஷயத்துல ரெண்டு பேரும் தர்க்கம் செஞ்சு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் அங்க போயிருந்தேன். ஃபஹரஜ அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅரஃபு ஃபீ வஜ்ஹிஹி அல் கலப். ரசூலுல்லாஹ் அந்த சப்தத்தை கேட்குறாங்க. ஒரு ஆயத்து விஷயமா ரெண்டு பேரும் சத்தம் போட்டுட்டு சர்ச்சை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு இந்த செய்தி எட்டின உடனே வெளியில வர்றாங்க, எங்களை நோக்கி வர்றாங்க. அவங்களுடைய முகத்தை பார்த்தா பயங்கரமான கோபமா இருந்துச்சு. கோப முகத்தோடு வெளியில வராங்க. வந்து சொன்னாங்க, இன்னமா ஹலக மன்கான கபலக்கும் இஹ்திலாஃபிஹிம் ஃபில் கிதாப். உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்கெல்லாம் அழிக்கப்பட்டதனுடைய காரணம் என்ன தெரியுமா? அழிந்து போவதனுடைய காரணம் என்ன தெரியுமா? தங்களுடைய வேத புத்தகத்துல இப்படி கருத்து வேறுபாடு கொண்டதுனாலதான் அவங்க வந்து என்ன செஞ்சிட்டாங்க, அழிஞ்சு போனாங்க. அப்போ ஆயத்து விஷயத்துல, குர்ஆனுடைய விஷயத்துல, இறைவேதம் விஷயத்துல கருத்து வேறுபாடு கொள்வது என்பது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதற்குரிய ஆய்வு இருக்குது, அதற்குண்டான அறிவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஆய்வு செய்யணும். குர்ஆனுடைய வசனத்தை தவறா ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், விளக்கத்தை கொடுக்கணும். சில பேர் இந்த குர்ஆன் வசனத்துக்கு இது தவறான விளக்கம் தான் அப்படின்றத மேலோட்டமா பார்க்கும்போதே தெரியும். இருந்தாலும் தன்னுடைய சுய லாபத்துக்காகவே என்ன செய்வாங்க, அந்த ஆயத்தை திரிச்சு அந்த ஆயத்தை இப்படிப்பட்ட விஷயத்தை தான் சொல்லுது, இப்படிப்பட்ட கருத்தை தான் சொல்லுது, தனக்கு சாதகமாக, தன்னுடைய தொழிலுக்கு சாதகமாக, தன்னுடைய வருமானத்துக்கு சாதகமாக குர்ஆனுடைய வசனத்தை வந்து என்ன செய்வாங்க, வளைச்சி திரிச்சு பேசுவாங்க. அப்படி நம்மளால பார்க்க முடியுதா இல்லையா? அப்ப அந்த மாதிரி மக்கள்கிட்ட சரி நம்ம குர்ஆனுடைய விஷயத்துல கருத்து வேறுபாடு கொள்ளக்கூடாது, அந்த விஷயத்தை நம்ம தர்க்கம் செய்யக்கூடாது, என்னமோ அவங்க செஞ்சுட்டு போகட்டும் அப்படின்ற மாதிரி விட்டுறக்கூடாது. குர்ஆனுடைய வசனத்தை யாராவது கேலி கூத்த ஆக்குறாங்க, தவறா புரிஞ்சுக்கிட்டு தவறா செயல்படுறாங்க, தவறா மக்களுக்கு உபதேசம் பண்றாங்கன்னா அதை கண்டிப்பா நம்ம எதிர்த்து அவங்களுக்கு புரிய வைக்க தான் செய்யும். ஆனா தெளிவாவே நமக்கு தெரியுது இந்த வசனம் நமக்கு இதைத்தான் சொல்லுது அப்படின்ற தெரிஞ்சும் கூட யார் வந்து வேணும்னே அதுல தர்க்கம் செய்கிறாரோ, குழப்பம் செய்கிறாரோ, கண்டிப்பாக அவரும் அல்லாஹுடைய கோபத்தால அழிக்கப்படுவார் என்பதனை இந்த நபிமொழி நமக்கு சொல்லித் தருது. அதனால குர்ஆனுடைய விஷயத்துல மனோ இச்சையின் அடிப்படையில நமக்கு நாமளே ஒரு அர்த்தம் வச்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு மக்களுக்கு சொல்லாம அது அதுக்குன்னு ஒரு அறிவு படைத்தவர்கள் இருப்பாங்கல்ல, குர்ஆனுடைய வசனத்தை குறித்து அதனுடைய தப்சீரை குறித்து நல்ல ஞானமிக்கவங்க இருப்பாங்க, கல்வியாளர்கள் இருப்பாங்க. அவங்க கிட்ட அந்த கல்வியை கற்றுக்கொண்டு அவரிடத்துல அதுக்குண்டான சந்தேகத்தை கேட்டு தெளிவு பெற்று நாமும் தெளிவு பெறணும், மக்களுக்கும் தெளிவுபடுத்தணும். இதுதான் சரியான ஒரு முறை. அப்ப குர்ஆனுடைய விஷயத்துல தேவையில்லாத தர்க்கம் செய்வது, தேவையில்லாத அர்த்தங்களை கொண்டு மக்களுக்கு மத்தியில் அதை கொண்டு செல்வது, இது அல்லாஹுடைய தண்டனையை நமக்கு பெற்று தந்துவிடும். இதுல இருந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், மார்க்க விஷயத்துல வரம்பு மீறுவது. மார்க்க நமக்கு ஒரு எல்லையை தரும், எதுவா இருந்தாலும் அந்த எல்லைக்குள் நின்றுதான் அந்த மார்க்கத்தை நாம் பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அய்யுஹன்னாஸ் ஈயாக்கும் வல் குலூப ஃபித்தீன். மக்களே, மார்க்க விஷயத்தில் வரம்பு மீறுவதை குறித்து நான் உங்களை எச்சரிக்கை செய்கிறேன். மார்க்க விஷயத்துல வரம்பு மீறாதீங்க.
இன்னஹு அஹ்லக மன் கான கபலக்கும் அல் குலூபு ஃபித்தீன். உங்களுக்கு முன்னாடி சென்றவர்களை அழித்ததெல்லாம் அவர்கள் மார்க்க விஷயத்தில் வரம்பு மீறி செயல்பட்டார்கள், அதனாலதான் அவங்க அழிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப மார்க்க விஷயத்துல அது இபாதத்தாக இருக்கட்டும், வணக்க வழிபாடுகளாக இருக்கட்டும், அல்லது வேற எந்த ஒரு நல்ல விஷயமாக இருக்கட்டும், மார்க்கம் நமக்கு எதனை கற்றுத்தருகிறதோ அந்த அளவுகோலுக்கு உள்ளக்க நின்றுக்கிட்டு தான் நம்ம செய்யணுமே ஒழிய, மலை போல பெரிய ஒரு அமலை செய்கிறோம், ஆனா அது மார்க்கம் நமக்கு கற்றுத்தரல, குர்ஆன் சுன்னா நமக்கு கற்றுத்தரல. அது நம்ம எவ்வளவு செய்தாலும் சரி, எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் சரி, அதனால நமக்கு நன்மை கிடைக்குமானா நன்மை கிடைக்காது. அதனால நமக்கு தீமை கிடைக்கும், நாளை மறுமையில நரகம்தான் கிடைக்கும். எப்ப குர்ஆன் சுன்னா சொல்லித்தராத இபாதத்தை, வணக்க வழிபாடுகளை ஒரு மனிதர் இபாதத் என்று செய்தால் அவருக்கு நன்மை கிடைக்காது. இது மார்க்க விஷயத்துல வரம்பு மீறுவது. யார் மார்க்கம் கற்றுத்தராத விஷயத்தை மார்க்கம் கற்றுத்தந்ததாக நினைத்து வரம்பு மீறி செய்வாரோ அவருக்கும் அல்லாஹுடைய அழிவு, அல்லாஹுடைய தண்டனை நிச்சயம். அப்ப இன்னைக்கு நம்ம ஒரு 3 விஷயத்தை பார்த்துருக்கிறோம். இந்த நபிமொழிக்கு இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் ஒரு நீண்ட நெடிய ஒரு தஃப்சீரை இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்க்கலாம். மார்க்க விஷயத்துல எப்படியெல்லாம் வரம்பு மீறி செய்யப்படுது. சில மக்கள் வேணுமுனே வரம்பு மீறி செய்யறத பார்க்கிறோம். இன்னும் சில மக்கள் அதை வரம்பு மீறுதல் அப்படின்னு பார்க்க மாட்டாங்க. இது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், தவறா புரிஞ்சுக்கிட்டு இதை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல இபாதத் என்கிற பெயர்ல எவ்வளவோ மூட பழக்க வழக்கங்கள் செய்யப்பட்டு வருகிறது. அவைகளெல்லாம் என்ன, அந்த மூட பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி நம்ம சமுதாயத்திற்குள் வந்தது, அதை விட்டும் விலகுவது எப்படி என்பதை குறித்து இன்ஷா அல்லாஹ் விளக்கமாக வரக்கூடிய வாரங்கள் நாம் பார்க்கலாம். இதுவரையிலும் நாம் அறிந்த செய்தியை விட்டும் நமது வாழ்க்கையை பாதுகாத்து முழுக்க முழுக்க குர்ஆன் சுன்னா அடிப்படையில் நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.